பேரிரக்கம் நிறைந்த இயேசுவே, உம்மை போற்றுகிறோம், ஆராதிக்கிறோம், வணங்குகிறோம், வழிபடுகிறோம். பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்ற கருத்தை நீங்கள் சென்று அறிந்து கொள்ளுங்கள் என்று உம்முடைய சீடர்களை குறை சொல்ல வந்த, குற்றம் சுமத்த வந்த எல்லா நாவினையும் நீர் அடக்கியதற்காக நன்றி செலுத்துகிறோம். அன்பான தகப்பனே, இதோ இந்த ஜெபத்திலே பங்கெடுக்கிற பல பேரினுடைய வாழ்க்கையிலே குற்றச்சாட்டுகளும் பழி சொற்களும் தினம்தோறும் இவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்பா தகப்பனே, அவர்களுக்கு நீர் துணையாக இருக்கும்படியாக உம்முடைய இரக்கத்தினால் பாதுகாக்க வேண்டும் என்று ஒப்பு கொடுக்கிறோம். கோவிலை விட பெரியவர் இங்கே இருக்கிறார் என்று நீர் இந்த நற்செய்தியிலே பேசுவதை நாங்கள் எங்களுக்கே பேசுவதாக எடுத்துக்கொள்கிறோம். கோவிலை விட பெரியவர் நீர் இந்த நற்கருணையிலே இருந்து இங்கே ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர், எவ்வளவு உம்மை ஆராதித்தாலும் அது தகும். உம்முடைய பேரிரக்கத்தினாலே இந்த பிள்ளைகளை பொறுப்பேற்று பாதுகாத்து வழிநடத்துவீராக. ஆமேன்.